அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மேற்கு காவல் நிலையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒருவருக்கு பணம் கொடுத்து அதை வாங்க முடியாததால் இளம்பெண் ஒருவர் புகார் அளிக்க வந்திருக்கிறார். இது தொடர்பாக அந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளர் தலைமையில் விசாரணை நடந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக அடிக்கடி காவல் நிலையத்துக்கு அந்த இளம்பெண்ணும் வந்து சென்றிருக்கிறார். அப்போது இந்த காவல் நிலையத்தில் ஏட்டாக பணியாற்றிய ஜெயபாண்டிக்கும் அந்த இளம்பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆமத்தூர் அருகே உள்ள அந்த இளம்பெண்ணின் வீட்டிற்கே சென்று அந்த இளம்பெண்ணுடன் ஏட்டையா உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். அடிக்கடி அந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இதனை அறிந்த அந்த பெண்ணின் கணவர் சம்பவத்தன்று அந்த இளம்பெண்ணும் காவலரும் உல்லாசமாக இருந்தபோது அவருடைய உறவினருடன் சேர்ந்து அவரை கையும் களவுமாக பிடித்துள்ளனர். அப்போது அவரிடமிருந்து காவலர் தப்பி ஓடியுள்ளார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரின் வாகனத்தை சேதப்படுத்தியும் உள்ளனர். தகவலறிந்து ஆமத்தூர் போலீசார் சம்பந்தப்பட்ட கிராமத்திற்கு சென்று டூவீலரை மீட்டு காவல் நிலையம் கொண்டு சென்றுள்ளனர். இது தொடர்பாக இளம்பெண்ணின் கணவர் ஆமத்தூர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட காவலரை தற்காலிகமாக ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான கண்ணன் உத்தரவிட்டிருக்கிறார். விசாரணைக்கு பிறகு நேற்று ஜெயபாண்டியை பணியிடம் நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.